வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டையே 2018 உலுக்கிய ஒரு வழக்கு இருக்குன்னா அது பேராசிரியர் நிர்மலா தேவியினுடைய வழக்கு. தன் கீழே படிக்கிற மாணவிகளை பாலியல் சுரண்டல் செய்த வழக்கு தான் அந்த வழக்கு. மிக பெரும் பேசுபொருளாக்கப்பட்டது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு நேற்று சொல்லியிருக்கிறாங்க. பயங்கரமா எதிர்பார்த்தோம் நம்ம தீர்ப்பு என்ன நடக்குமோ அப்படின்னு. உப்புச்சப்பில்லாம முடிஞ்சிருக்கு. நிர்மலா தேவி மட்டும்தான் குற்றவாளி, மற்ற யாரும் செய்த குற்றத்திற்கு ஆதாரங்கள் இல்லை என்று எல்லாரையும் விடுதலை பண்ணிட்டு நிர்மலா தேவிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2.75 லட்சம் ரூபாய் அபதாரமும் விதித்திருக்கு. நமக்கு ஏராளமான கேள்வி இருக்கு. 2018 இந்த வழக்கு தொடரப்பட்டது, இந்த வழக்கை பின்தொடர்ந்தது, இந்த வழக்கோடு போராடியவர்கள், களத்துல நின்று வழக்கு போடும்படியாக போராடியவர்கள் நம்முடைய இந்திய மாணவர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், அதே மாதிரி ஜனநாயக மாதர் சங்கம். இவருடைய போராட்டம் வலுவாக நடத்தி தான் இதை வழக்காகவே மாற்ற முடிஞ்சுச்சு. இல்லைன்னா இது அப்பயே வழக்கு இல்லாம போயிருக்கும். இத்தனை பெரிய போராட்டத்தை கம்யூனிஸ்டுகள் நடத்தி ஒரு வழக்கை தொடர்ந்து இந்த வழக்கை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தாங்கன்னா உப்பு சப்பு இல்லாம முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், மேபி மறந்தவங்களுக்காக சொல்றேன். 2018 மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற அருப்புக்கோட்டையில தேவாங்கர் கல்லூரி என்கிற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், தனியார் கல்லூரி. அந்த கல்லூரியில வேலை பார்த்தவங்க தான் நிர்மலா தேவி. அவங்க கீழே படிச்சுட்டு இருந்த 4 மாணவிகள்கிட்ட அவங்க பேசியதா ஒரு உரையாடல் தான் தமிழ்நாட்டை வந்து பதற வச்சுச்சு. என்ன நடக்குது அப்படின்னு பயங்கரமா தமிழ்நாடே கொந்தளிச்சுது. அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னா, இங்க பாருங்கப்பா, நீங்க நான் சொல்றது கேட்டீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்களோட தொடர்பு வரும், அது மாதிரி நடந்துச்சுன்னா உங்க கல்வி உங்க எதிர்காலம்லாம் நல்லாயிரும், பயங்கரமா பிரைட் ஆயிரும்ன்ற மாதிரி பிரைன் வாஷ் பண்ணிட்டு இருந்த அந்த ஆடியோ. இது ஒரு பெரிய அப்பா அம்மாவுங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, கல்லூரி போறவங்களுக்குலாம் ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்துச்சு. யார் யாரு, யார் யார் அப்படி பேசுறா, இவங்களாம் ஒரு வாத்தியாரா இருக்க தகுதி இருக்கா அப்படின்னு நம்ம பேசணும். இதோட சேர்த்து அந்த அம்மா பேசுகிற போது அந்த ஆடியோல நமக்கு வந்து ஆளுநரே நல்லா தெரியும், ஆளுநர் போன்ற பெரியவங்கெல்லாம் இதுல வந்து இதா இருக்கிறாங்க அப்படின்னு தான் அந்த ஆடியோவே இருக்கு. நம்மளாம் எட்டு கட்டியெல்லாம் சொல்லல. அந்த ஆடியோல அந்த அம்மா பேசும்போது ஆளுநரை எனக்கு தெரியும், எல்லாருடைய கை இதுல இருக்குன்னு தான் அவங்க பேசுனாங்க. இது பேசுறவங்க இன்னும் பரபரப்பாயிடுச்சு. ஏன்னா இந்த அம்மா வந்து 4 பொம்பளை பிள்ளைங்க கிட்ட பாலியலா நீ வா, உனக்கு வந்து பெரிய ஆளுகிட்ட தொடர்பு வச்சுக்கோன்னு சொல்றதுக்கு பின்னாடி யார் இருக்கா? ஆளுநர் இருக்கிறாருன்னு இந்த அம்மாவே சொல்றாங்க. உயர் அதிகாரிகள் பலரும் இருக்கிறதா இந்த அம்மா சொல்றாங்க. அந்த உயர் அதிகாரிகள் யாரு? ஆளுநர் யாரு? எதுக்காக அவங்க இதை செஞ்சாங்க? எதுக்காக பொம்பளை பிள்ளைங்க, அது கல்லூரி பிள்ளைங்க, சின்ன பசங்களை பாலியெல்லாம் சுரண்டணும்னு நினைச்சாங்க? இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்திருக்கா? இதுக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்கிறாங்க? இது ஒரு பெரிய நெட்வொர்க்கா? இத்தனை கேள்விகள் இருக்கு. ஆனா இது எதுக்குமே விடையில்லை. ரொம்ப சாதாரணமா அந்த வழக்கு முடிஞ்சு போச்சு. நம்ம அவ்வளவு போராட்டம் பண்ணி அவ்வளவு பிரச்சனை பண்ணி நம்ம ஆட்கள் இந்த வழக்கை தமிழ்நாட்டுக்குள்ள முக்கியமானதை மாத்தி கேஸ் போட வைக்கிறதுக்கு அம்புட்டு போராடினாங்க கம்யூனிஸ்டுகள். ஆனா கடைசியா பார்த்தா உப்புச்சப்பில்லாத வழக்கா போயிடுச்சு. இந்த ஆளுநரோட தொடர்பு இருக்கிற நக்கீரன் வச்சு செஞ்சாங்க. நக்கீரன் கோபாலன்னா பயங்கரமா எழுதினாரு. அதை கடுமையான விமர்சனங்கள் ஆதாரங்களோட எழுதினாங்க. அப்படி எழுதின உடனே ஆளுநர் மாளிகை கொதிக்க ஆரம்பிச்சது. ஆளுநர் பன்வாரிலால் என்ன பண்ணாரு, இவர் மேல வழக்கு தொடுக்கிறேன் அப்படின்னு ராஜ்பவன்ல இருந்து அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் மேல வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கு தொடுத்த அவர் வந்து சென்னை விமான நிலையத்துல வந்து இறங்குறாரு. அவரை கையும் களவுமா புடிச்சிட்டு போய் ஏதோ தேடப்படும் குற்றவாளி மாதிரி கோர்ட்ல நிப்பாட்டினாங்க. கோர்ட்டு கழட்டிக்கிட்டு அடிச்சு ஓடு அப்படின்னு பத்தி விட்டுட்டு நீங்க போங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த வழக்கை ரத்து பண்ணிடுச்சு கோர்ட்டு. அன்னைக்கே போறாரு, அப்பயே ரத்து, உடனே விடுதலை, வெளியே வந்துட்டார். அப்ப இது இன்னும் கோபமாகுது. அப்போ பன்வாரிலாலுடைய ராஜ்பவன்ல ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, பத்திரிகை சுதந்திரம் இருக்க வேண்டியதுதான், அதுக்காக இப்படி இந்த தமிழ்நாட்டினுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் மேலேயே குற்றச்சாட்டலாமா அப்படின்லாம் நீட்டி முளைக்க அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே இவரு பல பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் பன்வாரிலால். அதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்றேன், ஏன்னா அந்த சமகாலத்துல நீங்க எல்லாம் மறந்திருக்க கூடும், எனக்கு ஞாபகம் இருக்கு, அதனால நான் சொல்றேன். ஒன்று, ஒரு பத்திரிகை பெண், ஒரு சிறுமி, ஒரு இளம் பெண், கட் பண்ணுங்க, ஒரு பத்திரிகையாளர், ஒரு பெண் பத்திரிகையாளர் போய் கேள்வி கேட்கிறாங்க பன்வாரிலால. அவர் பதில் சொல்லாம கன்னத்தை தடவுறாரு. அந்த பொண்ணு அருவருப்பா இருக்குன்னு பேட்டி கொடுத்தாங்க. இது எவ்வளவு கேடு கட்டத்தனம். ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்கன்னா நீ கன்னத்தை தடவிட்டு போவியா? இதை பண்ணவர் பன்வாரிலால். அதே மாதிரி கடலூர் பக்கம் ஊரெல்லாம் போய் பார்க்க போறாரு. ஏதோ ஒரு அப்ப என்ன பண்ணாருன்னா, அதிமுக ஆட்சியில அவர் தான் முதலமைச்சர் மாதிரி இருந்தாரு, எடப்பாடியார் டம்மியா இருந்தாரு. அப்ப அவர் என்ன பண்ண, ஊர் ஊரா போய் மக்களை பாக்குற, அவங்கள பாக்குற, அதிகாரிகளை பாக்குறேன்னு தெரிஞ்சிட்டு இருந்தார். அதை நம்ம கடுமையா ஏத்தோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுடைய அதிகாரத்தை நீங்க தேவையில்லாம மூக்கு நுழைக்கிறீங்கன்னு அன்னைக்கு நம்ம ஏத்தோம். அதுல என்ன பண்ணாரு அப்படின்னா, அங்க போய் விசிட் போன இடத்துல ஒரு கிராமத்துக்கு போகும்போது நம்ம கிராமங்கள்ல எல்லாம் என்ன பண்ணா பாத்ரூம் தனியா பெரிய சொகுசாலாம் இருக்காது. 4 கீத்து கொட்டரையை வச்சு 4 தென்னங்கீத்தை வச்சுதான் கட்டியிருப்போம். அப்படி 4 தென்னங்கீத்தை வச்சு சுற்றிலும் வந்து அதுல ஒரு சின்ன கதவு வச்சு உள்ள குளிப்போம், எல்லா மேலையும் அங்கே பாத்துக்கிடுவோம். அவசரத்துக்கு ஒண்ணுக்கு போனாலும் அதுல போய்க்கிடுவோம். இதுதான் கிராமத்துடைய எளிமையான வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி குளிச்சுட்டு இருக்காங்க ஒரு பொண்ணு, இது என்னன்னே தெரியாம போய் படக்குன்னு கதவை திறந்துட்டார். அந்த பொண்ணு மிரண்டு போச்சு. இது பத்திரிகையில பெரிய விவாத பொருளா மாறுது, நம்ம எல்லாம் கடுமையா கண்டிக்கிறோம். ஆனா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, அந்த இடத்துல பாத்ரூமே இல்லைன்னு சொல்ல வச்சவர் தான் பன்வாரிலால் புரோஹித். புரியுதுங்களா உங்களுக்கு?
கேள்வி கேட்ட பத்திரிகையாளரை கன்னத்தை தடவுனாரு. இங்க ஒரு இடத்துல போய் திறந்துதான் அந்த பொண்ணுகிட்ட ஒரு பொண்ணு இல்ல, ஒரு மன்னிச்சுக்கம்மா எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு நேர்மையா மன்னிப்பு கேட்டிருந்தா கூட மக்கள் அதை மன்னிச்சிருப்பாங்க. சரி, இந்த ஆளுக்கு தெரியாத இவங்க ஊர்ல இதெல்லாம் இருந்திருக்காது போல இருக்கு அப்படின்னு கூட மன்னிப்பாங்க. ஆனா அதை அந்த அப்படி ஒரு நியூஸே வராம பாத்துக்கிட்டாரு. வந்த நியூஸ் எல்லாம் எடுக்க வச்சாரு, எல்லா உள்வேலையும் பார்த்தாரு. எனவே என்னை போன்றவர்களுக்கு பன்வாரிலாலை விசாரிக்கணுன்றதா அன்றைக்கு நாம் கடுமையாக தொலைக்காட்சி விவாதங்கள்ல நம்ம பேசினது, அதே மாதிரி எழுதுனது எல்லாமே அன்னைக்கு நம்ம கடுமையா அதை செஞ்சோம். இதுக்கு இடையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த வழக்குல அவர் என்ன சொல்றாரு, நான்லாம் இதுல தொடர்பு இல்லைங்க, வேணா நான் வந்து ஒரு குழுவை ஆரம்பிச்சு நானே விசாரிக்கிறேன் அப்படின்னு பன்வாரிலால் குதிக்கிறாரு. அவசரமா குதிக்கிறாரு. அவசியமே இல்லை. அரசாங்கம் இருக்கு, சிபிசிஐடி இருக்கு, போலீஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க, அவங்க விசாரிப்பாங்க. ஆனா பன்வாரிலால் புரோஹித் முதலாளா குதிக்கிறார். சந்தானம்னு ஒரு ரிட்டையர்டு IAS, அவருடைய தலைமையில ஒரு குழு அமைச்சு அவங்க விசாரிப்பாங்கன்னு அந்த குழு பல தவணைகள்லாம் திரும்ப திரும்ப கேட்டு விசாரிச்சுட்டே கிடந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குற்றச்சாட்டுல 3 பேர் கைது செய்யப்படுகிறாங்க. ஒன்னு நிர்மலா தேவி, இன்னொருத்தர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியராக இருக்கக்கூடிய முருகன், கருப்பசாமின்னு ஒரு ஆய்வு மாணவர், அவரு இதுல கைது செய்யப்படுறாரு. இந்த வழக்கு பெருசா மாற்றப்படுகிறது. இது ஆளுநர் பேரை அடிபடுது, பெரிய பெரிய தலைகள் இதுல உருளுது, பெரிய அரசியல்வாதிகளுடைய பேரெல்லாம் உருளுது அப்படின்னு பிறகு டப்புனு இதை சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, சினிமாவில மட்டும்தான் வந்து சிபிஐ விசாரிச்சா உண்மையை வெளியே கொண்டு வந்துடணும். ஆனா இப்ப பூரா அவங்க அப்புறம் பெட்டியை வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியா உட்காந்துருக்காங்க. ஆளுங்கட்சியினருக்கு அடக்கி வாசிக்கிற ஒரு குரூப்பா மாறி போச்சு சிபிசிஐடி, சிபிஐ எல்லாம். அது மாதிரிதான் அன்னைக்கு சிபிசிஐடிக்கு மாத்தப்பட்டாங்க. இந்த வழக்கை மாத்தின உடனே 1360 பக்கத்துக்கான அறிக்கையை விசாரிச்சு இந்த அறிக்கையை ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துல, மாவட்ட நீதிமன்றத்துல கொடுக்குறாங்க. 1360 பக்கங்கள், 104 சாட்சியங்கள் விசாரிக்கப்படுது, 104 சாட்சியங்கள் கொண்டு வரப்படுது. அதுல 84 விசாரிக்கப்படுது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா 46 சான்றாதாரங்கள், எவிடன்சஸ் உள்ள வைக்கிறாங்க. சாட்சிகளை விசாரிக்கிறாங்க, எவிடன்சஸ் 46 அதை உள்ள வைக்கிறாங்க. இவ்வளவு சேர்த்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்றத்துல கட் பண்றேன், ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வழக்கு பயங்கரமா விசாரிக்குது. அப்புறம் கோவிட் எல்லாம் வந்ததுனால இந்த வழக்கு தாமதப்படுத்தப்படுது, இதனுடைய நீதியும் தாமதப்படுத்தப்படுது, இப்படியே போயிட்டு இருக்கு. இந்த வழக்குல அந்த காலகட்டத்துல, சம காலகட்டத்துல இந்த உதவி பேராசிரியர் கைது செய்யப்பட்டார் இல்லையா, அவருடைய இணையர் மனைவி ஆளுநருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க, நேர்மையான அதிகாரிகள் விசாரிக்க வேண்டும், என் கணவர் நேர்மையானவர். அதையே நீங்க ஆளுநருக்கு எழுதுறீங்க? இங்க ஆட்சியில இருக்கிறது எடப்பாடியார், அதிமுக ஆட்சி. அதிமுக ஆட்சியில நீங்க அதை வந்து அரசுகிட்ட கேட்காம கோரிக்கை வைக்காம நீங்க ஆளுநர்கிட்ட கோரிக்கை வைக்கிறீங்கன்னா அன்னைக்கு அது பெரிய விஷயமா மாறுச்சு. இந்த ஆளுநர் கடிதம் எழுதுனதே எனக்கு இன்னைக்கு வரையும் சந்தேகமா இருக்கு. இதுக்கிடையில நிர்மலா தேவி விசாரணையில வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்களா, நான் தான் குற்றவாளி, இது ஆளுநருக்கு எதுவுமே இல்லை, உயரதிகாரிகளா இல்லை அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு அறிக்கை.
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பேராசிரியர் ஒரு பெண்ணை பாலியல் தொழிலுக்கு கூப்பிடுறாங்க, அது ஒரு வகையான பாலியல் சுரண்டல். எதுக்காக கூப்பிடுறாங்க? இந்த பேராசிரியர் எப்படி பார்த்தாலும் முதல்வரை தவிர வேற ஒன்றும் ஆக முடியாது. ஏன்னா அது ஒரு தனியார் கல்லூரி, முதல்வர் தான் ஆக முடியும். முதல்வராக அவ்வளோ ஈஸியாக ஆக முடியாது. அவங்க 2009 தான் வேலைக்கே சேர்ந்திருக்காங்க. அப்ப எந்தக்காக யாருக்காக இந்த பிள்ளைங்கிட்ட பேசினாங்க? அவங்க சொன்ன உயர் அதிகாரி யாருன்னு ஏன் விசாரிக்கல? ஏன் பன்வாரிலால் புரோஹித்தை நீங்க கண்டுக்கல? ஏன் அவரை வந்து அவ்வளவு நல்லவரா நீங்களா முடிவு பண்ணிட்டு அதை விசாரிக்காமலே விட்டீங்க? இப்படி பல கேள்வி இருக்கு நமக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த நேரடி சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டாங்கல்ல, அதுல கொஞ்சம் பிறல் சாட்சியா மாறிடுச்சான். பல்கலைக்கழகத்துல இருந்தவங்க கொஞ்சம் பேர் பிறல் சாட்சியா மாறி, இந்த பல்கலைக்கழக துணை பேராசிரியர்னா உதவி பேராசிரியர் முருகனுக்கும் கருப்பசாமிக்கும் எதிராக இவங்களை யாருன்னே தெரியாதுன்னு பிறல் சாட்சியா மாறிட்டாங்க. இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இதுல குற்றவாளி இவங்க ரெண்டு பேரும் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு பிறல் சாட்சியா மாறிட்டாங்க. ஆதாரங்கள் கிடைக்கல. அப்ப ஆதாரத்தை யாரு கொடுக்கணும்? அன்னைக்கு இருந்த அதிமுக அரசு கொடுக்கணும். ஆதாரங்கள் மிகச்சரியாக கண்டுபிடிக்கப்பட்டு வழக்கன்னு ஸ்ட்ராங்கா சேர்த்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அத்தனை குற்றவாளிகளும் அரசு செய்யப்பட்டிருப்பாங்க. இதுக்கு மேல யாரெல்லாம் இருந்தாங்க என்பதையும் சேர்த்து அரசு செய்யப்பட்டிருப்பாங்க. இப்ப A1 குற்றவாளி நிர்மலா தேவின்றாங்க. நான் சொல்றேன் இல்ல, உயர் அதிகாரிகள் சொன்னாங்களே அவங்க யாரு? பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் சொன்னாங்களே அவங்களாம் யாரு? இதுக்கு பதிலே கிடையாதுங்க, இதுக்கு பதிலே இல்ல. அப்ப இது வெறும் அம்புதான். எஞ்சவன் யாரு, சொய்ய சொன்னவன் யாரு, எரிந்தவன் யாரு, அது தெரியவே இல்லை. இதுதான் நம்மளுடைய நீதி பரிபாலனம். சாட்சி இல்லை. அப்ப சாட்சி நீதிமன்றம் என்ன பண்ணா, சாட்சி இல்லை, ஆதாரங்கள் சரியா இல்லை, இந்த வழக்கை பன்வாரிலால் புரோஹித்தோட சேர்ந்து நீர்த்து போக வைக்கிற எல்லா வேலையும் அதிமுக அரசு செஞ்சுச்சு. அந்த காலகட்டத்தில் நிர்மலா தேவி இப்ப மனநலம் குன்றி என்னென்னமோ ஆகி என்னென்னமோ போனாங்க. அதெல்லாம் கிடக்கட்டும். குற்றவாளி தான் நிர்மலா தேவி, குற்றவாளி தான். ஆனா முதல் குற்றவாளி யாரு? அதான் என் கேள்வி. அப்போ அரசியல்ல உயர் பதவியில இருப்பவங்க, அரசினுடைய தலைமை எந்திரத்துல இருக்கக்கூடியவங்க பாலியல் குற்ற செயலை செய்யறதுக்கு ஒருத்தரை வற்புறுத்தியோ மிரட்டியோ ஒரு செயலை செய்ய வச்சுட்டு அவங்க தப்பிச்சுக்கிறாங்கன்னா, அவங்க மிரட்டினதுனாலயோ அல்லது நிர்பந்தப்படுத்தினதுனாலயோ செயலை செஞ்ச ஒருத்தர் A1 குற்றவாளியா இன்னைக்கு தண்டிக்கப்பட்டிருக்காரு. தண்டிக்கப்பட்டது சரி என்றாலும் உண்மை குற்றவாளி தப்பிச்சிட்டானேன்றத எனக்கு ஆதங்கம். அவன் முகத்தரையை கிழிச்சிருக்கணும். இந்த அம்மாவை பயன்படுத்தி, இந்த பெண்ணை பயன்படுத்தி இத்தனை குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை ஒண்ணுமில்லாம ஆக்க பார்த்தாங்கல்ல. ஒரு நூலில பிள்ளைங்க தப்பிச்சிருச்சுங்க. நம்ம ஊர் பிள்ளைங்க சுதாரிப்பா இருக்குங்க, தப்பிச்சுக்கிச்சுன்னு வச்சுங்களே. இவ்வளோ பெரிய சதி வேலைக்கு பின்னாடி இருக்கிறவங்க கண்டுக்காம போயிட்டாங்களே, அவங்க எல்லாம் ஒரு நிழலாவே மாறிட்டாங்களே. கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் மட்டும் இன்னைக்கு குற்றவாளி ஆகி போயிட்டாங்களே. அப்ப நீதிமன்றம் தண்டனை தரும்போது சொல்றாங்க, முருகனுக்கும் இந்த கருப்புசாமிக்கும் எதிரான எந்த வலுவான ஆதாரங்களும் இல்லை, அதற்கான சான்றுகள் கொடுக்கப்படவில்லை. அப்ப சிபிசிஐடி 1300 சொல்ற பக்கத்துக்கு கொடுத்தீங்கன்னா அது யார குற்றவாளியாக்கி, அதுல என்னதான் இருக்கு? அப்ப அது முடிஞ்சிச்சா? கடைசியில எஞ்சி இருக்கிறவங்க ஒத்தே ஒத்தால அது நிர்மலா தேவி மட்டும்தான். அப்ப அதிகாரம் அரசியல்ல உயர் பதவியில இருக்கிறவங்க, அதிகாரத்துல உச்சாணியில இருக்கிறவங்க ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு பொம்பளைய கூப்பிட்டு வந்து அதை எல்லா வேலையும் செய்ய சொல்லிவிட்டு இதுங்க எஸ்கேப் ஆயிடுச்சுங்க, அதுங்க மாட்டிக்கிச்சுங்க. நமக்கு என்ன கவலைன்னா நிர்மலாதேவி தண்டிக்கப்பட வேண்டும். இது ஆசிரியர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். கல்லூரிகளுக்கு படிக்க பொம்பளை பிள்ளைங்க வர்றது சும்மா இல்லை, போராடி வர்றோம். அது மதுரை போன்ற பின்தங்கிய பகுதியெல்லாம் நாங்களாம் படிக்கிறதுக்கு போராடித்தான் வந்தோம். வேணா என்னுடைய கல்வி எளிமையா இருந்தது, ஏன்னா எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் வாத்தியாருங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்துல போய் போராடி படிச்சதுனால நாங்க கொஞ்சம் எளிமையா வந்துட்டோம். இன்னைக்கு கூட முதல் தலைமுறை குழந்தைகள் மதுரையில படிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைகள், அதுவும் பெண் குழந்தைகள் கல்விக்காக போராடி கொண்டிருக்க சூழ்நிலையில இந்த நிர்மலா தேவி போன்ற ஒரு அரைவேக்காடுகள், சில்லறை சுரண்டிகள் இந்த பெண் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நாசமாக்க பார்த்தாங்க. முதல்ல அந்த அம்மா என்ன பண்ணிருக்கணும், நீ எவ்வளவு பெரிய இவனா இருந்தா எனக்கு என்னடா, என் பிள்ளைகளை நான் எப்படி அது பண்ணுவேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கணும். ஆனா உட்காந்துக்கிட்டு உருட்டிக்கிட்டு கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்கள பிரைன் வாஷ் பண்ணிட்டு இந்த கேடுகட்டத்தனத்துக்கு அவங்க 10 ஆண்டு என்ன 20 ஆண்டு கூட உள்ள இருக்கட்டும், வெளியே இருந்து என்னத்தை கிழிக்க போகுது அது வேற. ஆனா உண்மை குற்றவாளி யாரு? நீதியின் முன்னாடி அந்த உண்மை குற்றவாளி எப்போ நிறுத்தப்படுவாங்க? பணம், பதவி, அதிகாரம், அரசியல் எது வேணாலும் செய்யும்.